டீச்சர்னு சொல்லி வீட்டில் இருந்து போகும்போது ஒரு சருகு சட்டி கொண்டு போவாங்க.
ஆ. எதுக்கு?
வரையில ரெண்டு பருப்பு கருப்பு உள்ளே ஓட்டு வந்துடத்தான்.
அப்படியா?
ஏ அப்பா சத்துணவு வேலை பார்க்கல பருப்புனா போதுமா உங்களுக்கு?
ஆ.
பருப்பு உள்ளே ஓட்டுருவோம், முட்டை உள்ளே வச்சே அடை கூட்டின வேணான்னு உள்ளே வச்சே கொண்டு வந்துடுவாங்க.
சரி.
வாத்தியாருக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
அப்படியா?
இவர் போகிறவங்களே நசுக்கிட்டு போயிடுவார்.
கீழே விட்டு உடைச்சிருவாரு.
அதனால தான் முட்டை திக்கிறதுக்கு தான் பள்ளிக்கூடத்தில் இருப்பேன்.
சரி.
முட்டையை தின்னுட்டு வாத்தியார் டாட்டா கந்துட்டு என் படிப்பெல்லாம் அந்த வேலிக்குள்ளே தான்.
வாத்தியார்ட்ட காட்டுவேன், வார்டன்ட்ட காட்டுவேன்.
வாடன்ட்ட காட்ட மாட்டேன். வாடன்ட்ட காட்டினா அவர் வாடகை தான் கைவசம் வச்சுக்கிடணும்.
அப்படியா?
ஆள் இல்லாத நேரத்தில் எனக்கு அள்ளிப்பறை கொடுத்துருவாரு.
ஆ, சரி.
என்ன? அதனால தான் வாத்தியார் இல்லாத படிப்பு தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ.
இனி உள்ள உலகத்தில் மனுஷன் உடம்புல தில்லு இல்லாமல் வாழலாம், வாயில பல்லு இல்லாமல் வாழலாம், கையில் செல்லு இல்லாமல் வாழ முடியாது.
ஆமா. சரி. ஆ. ஆமா ஆமா.
உலகமே செல்லுல தான் வந்து அடங்கி போய் கிடக்கு.
உள்ளங்கைக்குள்ள அடங்கி போச்சு.
ஆமாம். இப்போ உள்ள வாலிய பையங்க விடிய விடிய மல்லாக்க படுத்துக்கிட்டு அவ விடிய விடிய தடவி விட்டா தான் அது எடுக்கும்.
ஆ?
தடவலைன்னா ஒருத்தருக்கு எடுக்கும் செய்யாது.
ஆ, டச் பண்ண டச் பண்ணலன்னா எடுக்காது இல்லையா?
தடவை தடவை தள்ள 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 கேட்டுக்குவாங்க. நல்ல பாம்பு, மண்வெளி பாம்பு, சார பாம்பு.
ஆ.
உள்ளேருந்து பொந்துக்குள்ள தலையை தூக்க அப்புறம் அந்த அன்னைக்கு உள்ளே இழுத்துக்கிட.
அது ஃபுல்லாக டிஸ்கவரியாக பார்ப்போம் உங்களுக்கு.
ஆ ஆமாம்.
சரி சரி.
பிச்சுக்காத்தா வெறும் பிச்சுக்காத்தா தான் பார்ப்பேன்.
ஏன் அப்படி இருப்பதனால தம்பி, ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அரும் பசிக்கு உதவ அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீரும் சரித்திரம் அறியாத பெண்களும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குறுமொழி அறியா சீடனும் இந்த கோலயத்திலிருந்தே விருத்தி கிடையாது சொன்னாங்க.
ம், முறுக்கு இருக்கெல்லாம் பார்க்க மாட்டேன். ஆ, என்ன ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்களும் ஒரு வேந்தனும் சீடனும் சரி இருப்பதனால அண்ணாவியம் மறக்கக்கூடாது.
அப்படி இருப்பதனால அண்ணன் உங்க மந்திரம் அண்ணாவியம் வரக்கூடாது, சோறு உங்க மறந்தாலும் சொல்லி கொடுத்த வாத்தியாரம் வரக்கூடாது.
சரி.
பெரியவர்கள் முன்னோர் சொன்ன மாதிரி மாதா பிதா குரு தெய்வம்.
சொன்ன மாதிரி தெய்வமே நாலாவது இடத்துக்கு போயிருச்சு.
ஆமா ஆமா.
சரி, அப்படி எப்படின்னா நாளையிலிருந்து வாத்தியாரை வணங்கிடுவோம்.
சரி.
இந்த ஊரை காத்து கொடுக்கக்கூடிய அட்டகாளி எட்டு பேர்த்துல இங்கே ஒரு அம்மா காந்தாரி அம்மா குடி இருக்காங்க.
ஆமா. இருக்காக.
அம்மா மேலே ஒரு பாட்டை போடுங்க, அடுத்த கதைக்கு வருவோம்.
ஆ. அம்மா மீது ஒரு பாடலை பாடிட்டு அடுத்து வந்துட்டே இருப்போம்.
அம்மா கோயில்
ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள் நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையாள் சமயபுரத்தாலே சுவாம்புராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு ஆனைகுளம் காந்தாரியம்மே சன்னதிக்கு வாரும் அம்மா. பொன்மகளே தேவி அம்மா பொற்பல காரியம்மா, பொன்மகளே தேவி அம்மா பொற்பல காரியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா. பொன்மகளே தேவி அம்மா
பொற்பண்ண காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறம் தாங்கி வீர மகாளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறம் தாங்கி வீர மகாளியம்மா.
பொன்மகளே தேவி அம்மா பொற்பல காரியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
பொன்மைகள தேவியம்மா பொற்பண்ண காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறம் தாங்கி வீர மகாளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறம் தாங்கி வீர மகாளியம்மா.
நாகையில வாழ்ந்தவேலே செட்டுக்கடை மாரியம்மா, நார்த்தாமலை நாயகியா நம்ம முத்து மாரியம்மா. நாகையில வேலே செட்டுக்கடை மாரியம்மா, நார்த்தாமலை நாயகியா நம்ம முத்து மாரியம்மா. சத்தியமயான வேலே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா.
சக்தி உமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா.
ஏ அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அற தாங்கி வீரமகாளியம்மா. ஆலங்குடி நாடியம்மா அற தாங்கி வீரமகாளியம்மா.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
மதுர நகரினிலே தெப்ப குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா. பொன்மாரி பொலிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, புதுவையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் நல்லாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் நல்லாச்சி.
அகிலமெல்லாம்
பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அற தாங்கி வீரமகாளியம்மா. ஆலங்குடி நாடியம்மா அற தாங்கி வீரமகாளியம்மா.
கோய்மா நகரிலே தண்டு மாரியம்மா, ஈரோட்டு நகரிலே ரெண்டு மாரியம்மா.
கோவை நகரிலே தண்டு மாரியம்மா, ஈரோட்டு நகரிலே ரெண்டு மாரியம்மா.
சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்தா ரெண்டு பொண்ணுக்காரி, சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்தா ரெண்டு பொண்ணுக்காரி. அக்காலும் தங்கச்சியும் ஆட்சி நடத்துறா ஆனைகுளம் அன்னையே அன்பாலதான் அரவணைக்கிறா, ஆனைகுளம் ஊரையே அன்பாலதான் அரவணைக்கிறா.
பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அற தாங்கி வீரமகாளியம்மா. ஆலங்குடி நாடியம்மா அற தாங்கி வீரமகாளியம்மா.
கோவை மாநகரிலே தண்டு மாரியம்மா, ஈரோட்டு நகரிலே ரெண்டு மாரியம்மா. சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்த ரெண்டு பொண்ணுக்காரி, சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்த ரெண்டு பொண்ணுக்காரி. சேலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டினிலே வீரமாகாளியம்மா. மலை மேல வாழ்பவளே இஞ்சி பாற மாரியம்மா.
மேல வாழ்பவளே இஞ்சி பார மாரியம்மா, மகிஷூரில் கோவில் கொண்டாய் மூகாம்பிகை தேவியம்மா.
மெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம்
பொன்பகல தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலக்குடி நாடியம்மா அற தாங்கி வீரம காளியம்மா. ஆலக்குடி நாடியம்மா அற தாங்கி வீரம காளியம்மா.
மேல்மலையனூரில் அமர்ந்தவளே ஓம் சக்தி, மேல் மருவத்தூரில் கோவில் கொண்ட ஆதி பராசக்தி.
மலையனூரில் அமர்ந்தவளே ஓம் சக்தி, மருவத்தூரில் கோவில் கொண்ட ஆதிபரா சக்தி.
மயிலையிலே வாழுகிற முண்ட தண்ணி அம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா, வீரபாண்டியிலே கௌமாரி அம்மா, விஜயவாடாவிலே கனக துர்க்கையம்மா, சிவகங்க சீமையிலே வெட்டுடையாகாளியம்மா, சிங்கள கரையினிலே வெக்காளியம்மா, சிவகங்க சீமையிலே
உடைய காளியம்மா சிந்தல கரையினிலே காளியம்மா.
வடபத்ரகாளியம்மா பாடை கட்டி மாரியம்மா, வடபத்ரகாளியம்மா பாடை கட்டி மாரியம்மா, கொடுங்கல்லூர் பகவதி அம்மா, பரசோட்டா நிக்கிற பகவதி அம்மா, கொடுங்கல்லூர் பகவதி அம்மா,
அவ சோட்டா நிக்கிற பகவதி அம்மா.
அம்மா பொன்மகனே தேவி அம்மா, பொற்பல காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறம் தாங்கி வீரம்மா காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறம் தாங்கி வீரம்மா காளியம்மா.
ஆலக்குடி நாடியம்மா அறம் தாங்கி வீரம காளியம்மா.